Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், கிலோ கணக்கில் உருளைக்கிழங்கு இருந்தாலும் நிமிஷத்தில் தோலை உரித்து எடுத்துடலாம். அது என்னென்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம முருங்கைக்கீரையெல்லாம் இலையெல்லாம் பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்பவும் ஒரு சிலருக்கு சிரமமாக இருக்கும். ஈஸியான மெத்தடில் முருங்கைக்கீரை இலையை எப்படி பிரித்து எடுக்கணும்னா, நீங்கள் வாங்கிட்டு வந்ததுமே ஒரு காட்டன் துணியோ இல்லை எதனா ஒரு கவருக்குள்ளேயோ சுற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் வச்சிடணும். அரை மணி நேரம் வச்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் முருங்கை இலையை பிரித்து பாருங்களேன், சூப்பராக வந்து நம்மளுக்கு பிரிக்க வரும். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இப்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம முருங்கைக்கீரையெல்லாம் கழுகணும்னா நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, அந்த முருங்கைக்கீரை இலை மேலே தண்ணியே சுத்தமாக வந்து படாது. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அந்த முருங்கை இலையில வந்து சுத்தமாக தண்ணியே படாது. நீங்கள் இந்த மாதிரி இலையெல்லாம் வந்து தனியாக பிரித்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு முறை நல்லா தண்ணி போட்டு நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இலை மேலெல்லாம் வந்து தண்ணியே படாத மாதிரியே இருக்குது. ஸோ இப்போ இந்த இலை மேலெல்லாம் தண்ணி படுற மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு மூணு நாலு முறை நல்லா கழுகுனதுக்கப்புறம் வந்து இந்த முருங்கை இலையில் நீங்கள் கழுகுற பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பும் அதுக்கப்புறம் வந்து கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக வந்து மஞ்சள் தூள் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்களேன். ஒரு ரெண்டே செகண்டில் பார்த்தீங்கன்னா அந்த இலையெல்லாமே வந்து நனைஞ்சிருக்கும், நல்லா ஈரமாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். எப்பவுமே நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் கழுகுவேன். இந்த மாதிரி கழுகுறனால கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி பூச்சிகள் புழுக்கள் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த இலையிலேருந்து சூப்பராக ரிமூவ் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் சால்ட் உப்பு போட்டேன். இதுக்கு மேலே வந்து கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள் மட்டும் போட்டு லைட்டாக நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம முருங்கை இலை மேலே சூப்பராக வந்து அந்த ஈரப்பதம் பட்டிருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக முருங்கை இலையில் அந்த ஈரம் பட்டிருக்கு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து கிட்டவே காட்டுறேன் பாருங்கள். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்த டிப்ஸு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மணி சேவிங் டிப்ஸு கூட சொல்லலாம். நம்ம வீட்டில் வந்து மொபைல் ஹோல்ட் பண்ணுறதுக்கு மொபைல் ஹோல்டர் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க இந்த அடாப்டர் ஒன்று போதும். சார்ஜர் போடுவோம்ல, ஸோ அந்த அடாப்டர் ஒன்று போதும். இது வந்து ஃபஸ்ட்டு மேல் பகுதியை பேக் சைடும் ஃப்ரண்ட் பகுதியை முன்னாடி சைடும் இந்த மாதிரி வச்சிடணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மொபைல் வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும், எந்த அளவுக்கு தாங்குது பாருங்கள். ஸோ இதில் வச்சாச்சு. இப்போ இந்த மொபைல் பாருங்கள், திருப்பினாலுமே வந்து அழகாக வந்து ரொட்டேட் ஆகுது. ஸோ இப்போ நம்ம பைசா செலவில்லாமல் நம்ம வீட்டில் இருக்க இந்த ஒரு பொருளை வச்சு அழகாக வந்து மொபைல் ஹோல்டர் ரெடி பண்ணியாச்சு.
இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து ப்ளே, அதாவது இதுக்கு பேக் கேஸ் போட்டு நம்ம வச்சு காட்டுறேன். அது வச்சாலுமே பார்த்திங்கன்னா நல்லா கனமாக நிற்கும். இப்போ பாருங்கள், இந்த மொபைல் ஹோல்டரில் வச்சுட்டேன். இப்போலுமே வந்து நான் திருப்பி காட்டுறேங்க. பாருங்கள், அழகாக சூப்பராக வந்து ஒரு வீடியோவுமே ப்ளே பண்ணி காட்டுறேன். இதுக்கு நம்ம வந்து அதிக விலை கொடுத்து மொபைல் ஹோல்டர் வாங்க தேவையில்லை. நம்ம இந்த அடாப்டர் வச்சு சூப்பராக வந்து ஒரு மொபைல் ஹோல்டர் ரெடி பண்ணியாச்சு. இந்த டிப்ஸு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ்குள்ளே போகலாம். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். மழைக்காலம் ஆகட்டும் வெயில் காலம் ஆகட்டும், ஸோ ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா எறும்பு வர ஆரம்பிக்கும். எறும்பு வரும்போது, அதுவும் மோஸ்ட்லி வெயில் டைம்லாம் பார்த்தீங்கன்னா எறும்பு வந்து நம்ம கிச்சனில் கவுண்டர் டாப்பில் நிறைய வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது பாலெல்லாம் வந்து நிறைய ஏற ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி ஏறாமல் இருக்க சூப்பரான ஒரு டிப்ஸு பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி நல்ல பெரிய அகலமான பிளேட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு நல்லா கூலிங்கான வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து வெயில் காலத்தில் நம்ம அப்பப்போ வந்து பால் சூடு பண்ணி வைக்க வேண்டிய வேலை இருக்கும். ஸோ ஏன்னா வந்து வெயில் டைமில் வந்து பால் சீக்கிரமாக கெட்டு போயிடும்ல, அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கூலிங்கான வாட்டர் ஊற்றி மேலே பால் வைக்கிறதுனால பாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பப்போ வந்து சூடு பண்ண வேண்டிய வேலை இருக்காது. அதே சமயத்தில் மெயின் வந்து எறும்புமே ஏறாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்த டிப்ஸு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, டைம் சேவிங் டிப்ஸ் கூட சொல்லலாம். இந்த ஒரு கரண்டி இருந்தால் போதும், கிலோ கணக்கில் எவ்வளோ உருளைக்கிழங்கு இருந்தாலும் அஞ்சே நிமிஷத்தில் நம்ம உரித்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்களுமே கண்டிப்பாக வேணுங்களா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம பூரிக்கெல்லாம் வந்து உருளைக்கிழங்கு குருமா வைப்போம். அதே மாதிரி ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா சாண்ட்விட்ஜெல்லாம் செய்கிறதா இருந்தால் உருளைக்கிழங்கு வந்து தோல் உரிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சம்டைம் வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்க, பிள்ளைங்க ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அர்ஜென்ட்டாக சமைச்சு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த கரண்டி இருந்து ஒன்று இருந்தால் போதும். இந்த கரண்டிக்கு மேலே உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும், சூப்பராக தோல் தனியாக உருளைக்கிழங்கு தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ தோலை மட்டும் தனியாக மேலே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக உருளைக்கிழங்கே இருக்காது. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து கீழே வந்துடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அழகாக தோல் மட்டும் ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. ஒரே செகண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ், தோலை சூப்பராக நம்ம உரித்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், அடுத்த உருளைக்கிழங்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப வேலை கூட இல்லை. அது பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு தனியாக வந்துடும். அந்த உருளைக்கிழங்குலாம் பார்த்திங்கன்னா தனியாக வந்துடும். தோல் பகுதி மட்டும் மேலே அழகாக நிற்கும். நீங்கள் எடுத்து அதுக்குள்ளே கொடி பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலை இருக்காது. லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டால் போதும், சூப்பராக எல்லா உருளைக்கிழங்கும் தனியாக வெளியே வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம்.
ஒரு சில சமையலுக்கெலாம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ரொம்ப மெலிசாக தேவைப்படும். இதுக்குன்னு வந்து ஒரு சிலர் அதிக விலை கொடுத்து ஃபுட் ப்ராசஸ்லாம் வாங்கி வைப்பாங்க. பிரியாணிக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வெங்காயம் மெலிசாக இருந்தால் தான் வதங்கி வரும். சூப்பராக அதுவும் வதங்கி இருந்தால் நம்மளோட பிரியாணியுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் தான் ஒரு சில ஃபுட் ஐட்டத்துக்குலாம் வந்து வெங்காயம் ரொம்ப மெலிசாக இருக்கும்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள் பீலர் இருக்கும்ல, ஸோ அது இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயத்துக்கு வந்து லைட்டாக இந்த மாதிரி தோல் நிற்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நீக்கி எடுத்திங்கனாவே போதும். சூப்பராக வந்து நம்மளோட வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரியே சுலபமாக ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு வெங்காயத்தை அழகாக நீங்கள் இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துடலாம். அதுவும் வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா மெலிசாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் பீல் பண்ணினதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எடுத்து கையில் காட்டுற பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளோட வெங்காயம் வந்து இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நம்மளோட வெங்காயம் பாருங்கள் நல்லா மெலிசாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். எப்போதுமே வந்து சம்டைம் வந்து ஒரு சில ஃபுட்டுக்கெலாம் வந்து எனக்கு மெலிசாக தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ண. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ரொம்ப பிடிச்சிருந்தா இப்போவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்கலாம். அடுத்த டிப்ஸு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி சேவிங் டிப்ஸு கூட சொல்லலாம். அதுக்காக இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறேன். ஸோ இப்போது இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த வாட்டர் பாட்டிலோட மேல் பகுதியில் இப்போ பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் ஒரு பா ஷேப்புக்கு மேல் போர்ஷன் மட்டும் இப்போ பாருங்கள் மேல் போர்ஷன் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன்னா, ஸோ இது ரெண்டுத்தையும் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், மாவெல்லாம் எடுத்து போடுறதுக்கு அழகாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஒரு மேல் பகுதியை. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு பா ஷேப்பில் ஒரு இது கட் பண்ணோம்ல, அதுவும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த கட் பண்ண போர்ஷனில் கீழே வந்து ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்குங்க. இப்போ இது வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அரைஞ்சு அரைஞ்சலாக கல்லில் சமைச்சிட்டு இருப்போம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வச்சு லைட்டாக அந்த பிளாஸ்டிக்கை வந்து விரலில் இந்த மாதிரி இந்த ரப்பர் பேண்டை பிடிச்சிக்குங்க. இப்போது நம்ம வெங்காயத்தை எவ்வளோ வந்து கடகடன்னு கட் பண்ணாலும் நம்ம விரல் மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கட் ஆகாது, நம்மளுக்கு நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சிருக்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.